வணக்கம் நண்பர்களே, இந்த நாளில் இலங்கை அணி ஹாங்காங் அணியை சந்திக்கின்ற ஆசிய கிண்ண போட்டி இடம்பெற போகிறது. இன்று இரண்டு போட்டிகள். முதல் போட்டி UAE Oman அணிகளுக்கு இடையிலான போட்டி. இரண்டாவது போட்டி தான் இலங்கை ரசிகர்களுக்கு மிக முக்கியமான போட்டி. இலங்கைக்கு இந்த ஆசிய கிண்ண தொடரில் இரண்டாவது போட்டி. கடந்த சனிக்கிழமை பங்களாதேஷ் அணியை நாங்கள் எதிர்பார்த்ததை விட மிக இலகுவாக மிகச் சிறப்பான முறையில் வெற்றி கொண்ட பிறகு இப்பொழுது இலங்கை அணி மீது ரசிகர்களுக்கு அதீத நம்பிக்கை இருக்கிறது. என்று ஹாங்காங் அணியை இலகுவாக இலங்கை தாண்டிவிடும். ஆனால் இலங்கை அணி என்னென்ன மாற்றங்களை செய்து இன்றைய நாளில் ஆடப்போகிறது, அதுபோல துபாய் மைதானத்தில் இன்றைய நாளில் போட்டி இடம்பெறுவதன் காரணமாக இலங்கைக்கு இந்த மைதானத்தை பழகிக் கொள்வது முக்கியம். காரணம், அடுத்து வரப்போகின்ற சூப்பர் 4 சுற்றுப் போட்டிகள் பலவற்றில் இலங்கை ஆடுவதற்கு இலங்கை இதுவரை காலமும் எந்த ஒரு சர்வதேச கிரிக்கெட் வகையிலும் ஹாங்காங் அணியை சந்தித்தது கிடையாது. ஆனால் சுவாரஸ்யம் என்னவென்று சொன்னால், இலங்கையில் இடம்பெற்ற ஆசிய கிண்ண தொடரில் தான் ஹாங்காங் முதல் தடவையாக அறிமுகமாகி இருந்தது. ஹாங்காங் இதுவரைக்கும் 118 T20 சர்வதேச போட்டிகளை ஆடியிருந்தாலும் அவர்கள் சந்திக்கப் போவது இலங்கையை இதுதான் முதல் தடவை. இதில் இன்னொரு மிக முக்கியமான விடயம் என்னவென்று சொன்னால், ஹாங்காங் அணியின் பயிற்சியாளராக இருப்பவர் கௌஷால் சில்வா, இலங்கையின் முன்னாள் டெஸ்ட் வீரர். அவர் இலங்கைக்காக ஒரு நாள் சர்வதேச போட்டிகள், T20 சர்வதேச போட்டிகள் எதுவும் ஆடியது கிடையாது. ஆனால் இப்பொழுது ஹாங்காங் அணியின் பயிற்சியாளராக பதவியேற்று அவரது பயிற்றுவிப்பிலே ஹாங்காங் அணி ஆடுகின்ற மூன்றாவது போட்டி இது. ஏற்கனவே இந்த ஆசிய கிண்ணத்தொடரில் ஹாங்காங் அணி தன்னுடைய முதல் இரண்டு போட்டிகளை ஆப்கானிஸ்தான் அணியிடமும் பங்களாதேஷ் அணியிடமும் தோற்றிருந்தாலும் இந்த போட்டி அவர்களுக்கு இலங்கைக்கு எதிராக ஒரு முக்கியமான பயிற்சி போட்டியாக இருந்தாலும் அவர்கள் கடந்த இரண்டு போட்டிகளில் முதலாவது போட்டியை விட இரண்டாவது போட்டியில் முன்னேற்றம் காட்டியிருந்தார்கள். எனவே இன்று இலங்கை அணிக்கு எதிராக தாங்கள் எதையாவது சாதித்து காட்ட வேண்டும் என்ற வெறியோடும் பயிற்றுவிப்பாளர் கௌஷால் சில்வா மூலமாக இலங்கை அணியை பற்றிய ஒரு சில விடயங்களை அறிந்து கொண்ட ஒரு துணியோடும் வருவார்கள் என்பது உறுதி. எனவே இந்த போட்டி பற்றி ஒரு சில சுவாரஸ்யமான முக்கியமான விடயங்களையும் இலங்கை அணி எப்படியான அணியை ஈடுபடுத்த போகிறது என்ற விவரத்தையும் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல் நேற்றைய நாளில் இடம்பெற்ற இந்திய பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான இதே துபாய் மைதானத்தில் இடம்பெற்ற கிரிக்கெட் மோதல் இந்தியா இலகுவாக வென்றுவிட்டது. ஆனால் அந்த வெற்றிக்குள்ளே ஏராளமான சர்ச்சைகள், பல்வேறு விடயங்கள், இதை இப்படி செய்திருக்கலாம், அதை எப்படி செய்திருக்கலாம், இப்படி ஏன் செய்யவில்லை என்ற விடயங்கள், பாகிஸ்தான் அணியினதும் ரசிகர்களினதும் முறைப்பாடு, இந்தியா இலகுவாக வெற்றி பெற்றுவிட்டு இப்பொழுது அடுத்த போட்டிக்காக காத்திருப்பது, இப்படியான பல்வேறு விடயங்கள் இருக்கு. அதிலே ஒரு சில முக்கியமான விடயங்களை சொல்ல போகிறேன். இன்றும் இந்த ஸ்பெஷல் காணொலியில் எங்களோடு சேர்ந்திருக்கிறார்கள் டேப் டேப் சென். வெளிநாட்டிலிருந்து உழைக்கின்ற பணம் அப்படியே உறுதியாக உயர்வான மட்டத்தோடு, உயர்வான நாணய பெறுமதி மாற்றத்தோடு இலகுவாக தடைகள் எதுவும் இல்லாமல், சிக்கல் எதுவும் இல்லாமல் உங்களுக்கு வந்து சேர வேண்டுமாக இருந்தால் வெளிநாட்டில் உழைக்கின்ற உங்கள் உறவுகளுக்கு சொல்லுங்கள் டேப் டேப் சென்டை பயன்படுத்த சொல்லி. உங்கள் மொபைலிலே டேப் டேப் சென்டை டவுன்லோட் செய்து அந்த ஆப்பை நிறுவிக் கொள்வது மிக இலகுவானது. பதிந்து கொண்டு இலகுவாக வெளிநாட்டிலிருந்து பணத்தை அனுப்பும் போது ஒரு சில நிமிடங்களில் உங்களுக்காக பணம் கிட்டிவிடும். அதுவும் நீங்கள் மறக்காமல் ப்ரோமோ கோட் ARV Loshan என்ற ப்ரோமோ கோடை பயன்படுத்தும் போது முதல் தடவை நீங்கள் அனுப்பினால் உங்களுக்கு எந்த நாட்டு பெறுமதியில் பணம் அனுப்பப்படுகிறதோ அந்த நாட்டு பெறுமதியில் பரிசுகளும் உங்களுக்காக காத்திருக்கிறது. இப்பொழுது ஆஸ்திரேலியா, ஐக்கிய அரபு அமீரகம், ஐரோப்பிய நாடுகள், கனடா, அமெரிக்கா, இந்த நாடுகளிலிருந்தெல்லாம் டேப்டப் சென்ட் மூலமாக இலங்கைக்கான பணத்தை நீங்கள் இலகுவாக பெற்றுக்கொள்ளலாம். இப்போது கிடைக்கின்ற இந்த சலுகையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ஆசிய கிண்ண போட்டி காலத்திலே அழகாக அனுபவிக்கவும் சந்தோஷமாக வெளிநாட்டில் உடைக்கின்ற பணத்தின் பெருமதியை அப்படி அவர்கள் வியர்வை சிந்தி உடைக்கின்ற அந்த பணம், அந்த பெருமதியை அப்படியே முழுமையாக பெற்றுக்கொள்ள நீங்கள் வங்கியில் என்று கியூவிலே நிற்க வேண்டிய தேவையில்லை. அனுப்பும் போது அவர்கள் கட்டணம் செலுத்த வேண்டிய தேவையில்லை. அதுபோல இலங்கையிலே மத்திய வங்கியினால் அங்கீகரிக்கப்பட்டது. அவர்கள் அனுப்புகின்ற வெளிநாட்டிலும் கூட அந்தந்த நாடுகளின் நிறுவனங்களினால் அங்கீகரிக்கப்பட்டது. எனவே டேப்டப் சென்ட் மட்டுமே உங்களுக்கு பணத்தை, வெளிநாட்டிலிருந்து வருகின்ற பணத்தை பெற்றுக்கொள்ளும் மிக இலகுவான வழிமுறை. சொல்லிவிடுங்கள் உங்கள் வெளிநாட்டில் உள்ள உறவுகளுக்கு. அதுபோல வெளிநாட்டில் உழைக்கின்ற நண்பர்கள் இதை கேட்டுக்கொண்டுதான் நீங்களும் மறக்காமல் உங்கள் மொபைலில் இப்போதே டேப்டப் சென்ட் ஆப்பை நிறுவிக்கொள்ளுங்கள். ARV Loshan promo code.
டப்பென பணம் அனுப்பிட டப்பென ஐடியா டப் டப் சென்ட்.
இந்திய பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டியில் பாகிஸ்தான் நேற்றைய நாளில் இந்தியாவினால் அப்படியே அடித்து நொறுக்கப்பட்டது. முன்பு பாகிஸ்தான் அணியில் இம்ரான் கான், வசீம் அக்ரம், ஜாவேத் மியண்டாட் ஏன் அண்மை காலம் வரை ஆடிய அத்தனை நட்சத்திரங்கள் ஆடிய அணியா இது என்ற கேள்வி ஒன்று வந்திருந்தது. பாகிஸ்தான் அணியில் நேற்று பாபர் அசாம் ஆடியிருந்தால், ரிஸ்வான் ஆடியிருந்தால் இப்படி இருந்திருக்கும் என்று ரசிகர்கள் சொல்ல கேட்கிறேன். ஆனால் இந்திய அணியிலும் கூட ரோஹித் சர்மா, விராட் கோலி, ரவீந்திர ஜடேஜா ஆகியோர் கடந்த 2020 உலகக்கிண்ண போட்டிக்கு பிறகு ஓய்வு பெற்ற பிறகு இந்தியாவும் தங்களுடைய புதிய வீரர்களை கொண்டு வந்தது. ஆனால் இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான வித்தியாசம் அப்படியே பெரிதாக தெரிந்தது. அது சில வழிகள் IPL exposure சொல்லப்படுற IPL மூலமாக கிடைத்த அந்த வரப்பிரசாதமாக இருக்கலாம் இந்தியாவுக்கு. ஆனால் பாகிஸ்தான் அணி அண்மை காலம் வரை தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தி தான் சந்தித்த அணிகளை மிகச் சிறப்பான முறையில் ஆடித்தன்றது. இறுதியாக நியூயார்க்கில் இந்த இரண்டு அணிகளும் சந்தித்த வேளையில் கூட மிகச்சிறப்பான போட்டித்தன்மையை வெளிப்படுத்தி இருந்தார். ஆனால் நேற்றைய நாளை பொறுத்தவரையில் இந்தியா அப்படி ஒரு இலகுவான வெற்றி. இந்த வெற்றி சில வழிகளில் அண்மைக்கால அழுத்தங்கள் காரணமாக பாகிஸ்தான் அணிக்கு ஒரு மிக பெரும் அழுத்தமாக இருந்திருக்கலாம். இதேவேளை போட்டி முடிந்த பிறகும் நாணய சுழற்சியின் போதும் இந்திய அணி தலைவர் சூரியகுமார் யாதவ் பாகிஸ்தான் அணியோடு கைகொடுக்காதது, இந்திய வீரர்கள் பாகிஸ்தான் அணியோடு கைகொடுக்காமல் தவிர்த்துக் கொண்டது இப்பொழுது ஒரு சர்ச்சையாக்கப்பட்டுகிறது. இது இந்திய கிரிக்கெட் நிர்வாகம் எடுத்த ஒரு முடிவு என்று நாங்கள் ஊகித்திருந்தோம். பார்த்தால் இப்போது தெரிய வந்திருக்கிறது, போட்டி தீர்ப்பாளர் இரண்டு அணிகளின் தலைவர்களுக்கும் போட்டி நாணய சுழற்சி இடம்பெறும் முதலே அறிவுறுத்தி இருக்கின்றனர், கைகுலுக்க வேண்டாம் என்று. இப்போது இது குறித்து உத்தியோகபூர்வமான முறைப்பாடு ஒன்று பாகிஸ்தான் கிரிக்கெட் நிர்வாகத்தினால் பாகிஸ்தான் பயிற்றுவிப்பாளர் மைக் ஹெசன் மூலமாக பதியப்பட்டிருக்கிறது. ICC இல்லாவிட்டால் ACC இதற்காக எடுக்க போன்ற நடவடிக்கை என்னவென்று சொல்லி தெரியாது. ஆனால் இந்திய ரசிகர்களும் அதுபோல ஒரு சில இந்திய ஊடகங்களும் நேற்றைய நாள் சூரியகுமார் யாதவ் இந்திய படையினருக்கு, ஆயுத படையினருக்கு இந்த வெற்றியை ஒப்படைத்தது. ஊடக சந்திப்பின் போதும் கூட பஹல்கம் தாக்குதலை வெற்றிகரமாக, அந்த தீவிரவாத தாக்குதலை அதுக்கு பிறகு வெற்றிகரமாக நிறைவு செய்ய பயன்படுத்திய ஆபரேஷன் சிந்தூரில் ஈடுபட்ட இந்திய படையினருக்கு இந்த வெற்றியை சமர்ப்பித்தது. இப்படியான விடயங்கள் குறித்து நியாயப்படுத்தி இருக்கின்றார்கள். கிரிக்கெட்டிலே அரசியல் கலக்கக்கூடாது, அதுவும் ICC என்பது சர்வதேச அரசியல் விதிகளுக்கு அப்பாற்பட்டு செயற்படுகின்ற ஒன்று. அப்படி இருக்கின்ற வேளையில் இந்த இந்திய பாகிஸ்தான் நாடுகளுக்கு இடையிலான அரசியல் முறுகலை கொண்டு வந்து ஆசிய கிரிக்கெட் கவுன்சில் என்று அழைக்கப்படுகின்ற அமைதிக்காக உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பிலே இந்த விடயத்தை கொண்டு வந்திருப்பது சர்ச்சைக்குரிய விடயமாக ஒரு பக்கம் நோக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இது கிரிக்கெட்டுக்கு அப்பாற்பட்டது. ஆனால் இப்போது இருக்கின்ற நேரத்தில் அடுத்து வரப்போகிற ஞாயிற்றுக்கிழமையும் இந்த இரண்டு அணிகளும் சூப்பர் 4 போட்டியில் சந்திக்கப் போகின்றன. எனவே மீண்டும் இந்த சர்ச்சை இப்படியே தொடரப்போகிறதா, இது ரசிகர்கள் மத்தியில் ஒரு விதமான மோதலையும் குரோதத்தன்மையும் ஏற்படுத்துமா என்ற பல்வேறு கேள்விகள் தொக்கியிருக்கின்றன.
இதற்கான பதிலை அந்தந்த அமைப்பிடமிருந்து நாங்கள் எதிர்கொள்கிறோம். எங்களை பொறுத்தவரையில் கிரிக்கெட் என்பது மிக முக்கியமான ஒன்று. நாங்கள் அரசியலுக்குள் ஆழமாக போக வேண்டிய தேவை கிடையாது. அதுபோல நான் நேற்று ஏற்கனவே என்னுடைய நேரலையை சொன்னது போல, இதை எந்த வகையிலும் நியாயப்படுத்தவோ இல்லாவிட்டால் எந்த வகையிலும் இதை கேள்விக்குட்படுத்தவோ எங்களுக்கு தர்க்க நியாயம் இருக்கிறதா என்று கேட்டால், எங்களது இலங்கை கிரிக்கெட் அணியும் அரசியல் மயப்படுத்தப்பட்டது. அதுவும் யுத்தம் நடைபெற்ற காலத்திலே நடைபெற்ற பல வேண்டாத தகாத சம்பவங்கள் காரணமாக இலங்கை ரசிகர்கள் நிறைய பேர் இலங்கை அணியின் மீது கோபத்தோடும் அந்த காலத்தில் இருந்தார்கள். இல்லாவிட்டால் இன்று வரை அப்படியான கோபம் இருக்கிறது. இதுபோல பயன்படுத்தப்படுகின்ற வாசகம், இந்த ஒன் நேஷன் என்று சொல்லப்படுகின்ற வாசகம் போன்ற விடயங்கள் குறித்து நிறைய அதிருப்திகளும் எதிர்ப்பும் இலங்கை அணியில் இருந்து கொண்டிருப்பதும், தமிழ் பேசும் வீரர்களுக்கு சரியான இடம் இன்னமும் ஸ்ரீலங்கா கிரிக்கெட் அணியில் வழங்கப்படாதது குறித்த விமர்சனங்கள் இருப்பதையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். இலங்கை அணிக்கு இன்றைய போட்டி சும்மா கேக் வாக் போல இலகுவாக தாண்டி போய்விடலாம் என்பதுதான் ரசிகர்கள் பொதுவாக எதிர்பார்க்கின்ற விடயம். ஜிம்பாப்வே அணிக்கு எதிராக 80 ஓட்டங்களுக்கு இரண்டாவது போட்டியில் சகல விக்கெட்டுகளை இழந்த பிறகு இலங்கை அணி மீது ஒரு நம்பிக்கையினம் ரசிகர்களுக்கு ஏற்பட்டது இயல்பு. அதுவும் ஆசிய கிண்ணத்தில் இலங்கை அகப்பட்டிருப்பது குரூப் ஆஃப் டெத் என்று சொல்லப்படுகின்ற பயங்கரமான ஒரு பிரிவிலே. பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் மலை முழுங்கிகள் இலங்கை அணியை சில வேளைகளில் வீழ்த்திவிட்டு போய்விடுவார்கள். அதிலிருந்து தப்பித்தாலும் இந்தியா பாகிஸ்தான் அகப்பட்டால் சக்கியாக்கி விடுவார்கள் என்றெல்லாம் ஒரு பயம் இருந்த வேளையில் தான் இலங்கை அணி கவலைப்படாதீர்கள், எங்களிடம் சரக்கு இருக்கிறது, அதை சிறப்பான முறையில் செய்து காட்டக்கூடிய திறமை இருக்கிறது என்று மூன்றாவது போட்டியில் ஜிம்பாப்வே அணியை உருட்டு தள்ளி மிகச் சிறப்பான முறையில் துடுப்படுத்த ஆடியிருந்தார்கள். அதுக்கு பிறகு பங்களாதேஷ் அணியை யாரும் எதிர்பாராத வகையில் நசுக்கி தள்ளியிருந்தார்கள். உண்மையில் இலகுவான வெற்றி. எனவே இன்றைய போட்டி துபாய் மைதானத்தில் இலங்கைக்கு இன்னும் ஒரு சவாலாக அமையுமா, இல்லாவிட்டால் இலங்கை அணி அதை இலகுவாக ப்ரொஃபஷனலாக ஒரு தொழில்சார் கிரிக்கெட் அணியாக சிறப்பான முறையில் ஆடுமா என்று கேள்வி வருகிறது. எந்த வகையிலும் ஹாங்காங் அணியை கீழ்மைப்படுத்திவிடக்கூடாது, சிறுமைப்படுத்திவிடக்கூடாது, அந்த அணிக்கான உரிய மரியாதையை வழங்க வேண்டும் என்று இலங்கை தன்னுடைய முழுமையான அணியை ஈடுபடுத்தும் என்று துடுப்பாட்ட பயிற்றுவிப்பாளர் திலின கந்தமியும் அணித்தலைவர் சரித் அசலங்கவும் உறுதி வழங்கியிருக்கிறார்கள். எனவே சரியான அணி, முறையான அணி, வழமையாக ஆடுகின்ற முழு பலம் பொருந்திய அணி ஆடுவதாக இருந்தால் இலங்கை அணி இந்த ஆடுகள தன்மைக்கேற்ப இன்றைய நாளில் துபாய் ஆடுகளத்தில் இந்தியாவும் பாகிஸ்தானும் தங்களுடைய மூன்று பிரதான சுழல் பந்து வீச்சாளர்களோடு ஆடியிருந்தன. எனவே இலங்கை அப்படியான நிலையில் இலங்கை ஏற்கனவே வனிது ஹசரங்கவை மட்டும்தான் பிரதான சுழல் பந்து வீச்சாளராக கடந்த போட்டியில் பயன்படுத்தி இருந்தது. மூன்று பேரை இலங்கை அணி பயன்படுத்த வேண்டிய தேவை கிடையாது. காரணம், சமீரவும் நுவான் துஷாரவும் சிறப்பாக பந்து வீசியிருந்தார்கள். இலங்கைக்கு பகுதி நேர இரண்டு சுழல் பந்து வீச்சாளர்கள் கமிந்து மெண்டிஸ் கடந்த போட்டியில் பயன்படுத்தப்படவில்லை, அவர் இருக்கிறார். அதுபோல சரித் அசலங்க ஒரு ஓவர் தான் வீசியிருந்தார், அவரும் இருக்கிறார். எனவே இலங்கை நிச்சயமாக மகீஷ் தீக்ஷனா இல்லாவிட்டால் வெல்லாலகேயை இந்த நாளில் அணிக்குள் கொண்டு வரும். கடந்த போட்டியில் பெரிய அளவில் சிறப்பாக பந்து வீசாத மதீஷ பத்திரனவுக்கு பதிலாக. எனவே ஆடுகளத்தின் தன்மையா இல்லாவிட்டால் எதிரணியின் துடுப்பாட்ட வரிசையை பார்த்தா இலங்கை அணி வெல்லாலகேயா இல்லாவிட்டால் தீக்ஷணவா என்பதை முடிவெடுக்கப் போகிறது என்ற கேள்வி ஒரு பக்கம் இருக்க, தீக்ஷணவை கொண்டு வருவது இலங்கைக்கு சூப்பர் 4 சுற்றுக்கும் பயனுடையதாக இருக்கும் என்ற ஒரு விவாதமும் முன்வைக்கப்படுகிறது. காரணம், தீக்ஷணவின் ஆஃப்ஸ்பின் பந்து வீச்சு, இடதுகை துடுப்பாட்ட வீரர்கள் இருக்கின்ற பல அணிகளுக்கு சவாலாக அமையும். அவர் அண்மை காலத்தில் பெரிய அளவில் ஃபார்மில் இல்லைத்தான். ஆனால் தனக்கு சாதகமான ஆடுகளத்தில் அவர் சிறப்பான முறையில் பந்து வீசுவது மூலமாக தன்னம்பிக்கை அவருக்கு ஏற்படும். எனவே இன்று தீக்ஷண தான் ஆட வேண்டும் என்று சொல்வோர் பல பேர் இருக்கின்றார்கள். மற்றபடி இலங்கையின் 6 துடுப்பாட்ட வீரர்களில் எந்த ஒரு மாற்றமும் இருக்காது என்று சொல்லப்படுகிறது. தசுன் சானகவினிடம் எங்களால் கேள்விக்குட்படுத்தப்பட்டிருந்தாலும் அதை பற்றி இலங்கை அணி நிர்வாகம் பெரிய அளவில் பொருட்படுத்துவதாக இல்லை என்று நான் நினைக்கிறேன். எனவே ஷானக்கவுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு இந்த நாளில் கிடைக்கும் என்றே நான் கருதுகிறேன். ஷானக்க இன்றும் தன்னுடைய வாய்ப்பை பயன்படுத்தாவிட்டால் தான் அடுத்த போட்டியில் மாற்றம் கொண்டு வரும். ஆனால் இருக்கின்ற கேள்வி என்னவென்று சொன்னால், ஹாங்காங் போன்ற ஒப்பீட்டளவில் சிறிய அணி ஒரு அசோசியேட் அணிக்கு எதிராக இன்று ஷானக்க வாய்ப்பு கிடைத்து மிகச்சிறப்பாக ஆடிவிட்டால் அது அவரது அண்மைக்கால மோசமான ஃபார்மை மறைப்பதாக மாறிவிடும். எனவே இதை வைத்து தேர்வாளர்கள் எந்த கணிப்பில் ஈடுபட போகிறார்கள் என்று கேள்வி வருகிறது. என்னை இந்த நாளில் தேர்வாளராக அணியை தெரிவு செய்யவிட்டால் நான் ஷானக்க மற்றும் மதீஷ பத்திரனை 2 பேரையும் நீக்கி இல்லாவிட்டால் 2 பேருக்கும் ஓய்வை கொடுப்பது என்று நாகரிகமாக சொல்லிவிட்டு வனிந்து ஹசரங்க, துனித் வெல்லாலகே, மகேஷ் தீக்ஷன 3 பேரையும் பயன்படுத்தி பார்ப்பேன். 2 வேக பந்து வீச்சாளர்கள் நுவான் துஷார மற்றும் துஷ்மந்த சமீர் அவர்களுக்கு ஓய்வு கொடுக்கக்கூடாது. அவர்கள் இருக்கின்ற ஃபார்மில் அவர்கள் சிறப்பாக பந்து வீச வேண்டும் இந்த தொடர் முழுவதும். காரணம் அவர்களது ஆரோக்கியமும் இருக்கின்ற அந்த ஃபார்மும் அவர்கள் தொடர்ச்சியாக தங்களை அவ்வாறு கொண்டு செல்வதும் அவர்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்து எங்களுக்கு பெரிய அணிகளுக்கு எதிராக ஆடும்போது தேவைப்படும். அது ஆப்கானிஸ்தானாக இருக்கலாம், அடுத்து வரப்போன்ற சூப்பர் போரில் காணப்படுகின்ற மிக முக்கியமான யமன்களாக இருக்கலாம், இந்தியா, பாகிஸ்தான். எனவே அந்த 2 பேரையும் ஆட வைக்க வேண்டும். துனித் வெல்லாலகே சகோதரி வீரர் என்று அண்மை காலத்தில் நாங்கள் அவர் மீது நம்பிக்கை வைத்தாலும் பெரிய அளவில் இன்னும் சர்வதேச போட்டிகளில் தன்னை குறிப்பாக T20 போட்டிகளில் வெளிப்படுத்த தவறி இருக்கின்றார். அவருக்கு ஒரு சந்தர்ப்பத்தை இந்த ஹாங்காங் அணிக்கு எதிராக வழங்கி பார்ப்பது எங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். தொடர்ந்து வருகின்ற துபாயில் ஆடப்படுகின்ற போட்டிகளில் இல்லை இலங்கை துபாயிலும் கூட நாங்கள் 2 பிரதான சுழல் பந்து வீச்சாளர்கள் அவரிடமிருந்து 8 ஓவர்களை பெற்றுக்கொண்டு மற்ற 12 ஓவர்களில் 8 ஓவர்கள் வேக பந்து வீச்சாளர்களுக்கு இருக்கின்ற 4 ஓவர்களில் தசுன் சானக்க அன்றைய நாளில் வீசுகின்ற பாணியில் இல்லாவிட்டால் அவரது ஃபார்மை பொறுத்தவரையில் எப்படி, அதுபோல கமிந்து மெண்டிஸ் மற்றும் சரித் அசலங்க ஆகியோர் தலா ஒவ்வொரு ஓவர்கள் இல்லாவிட்டால் 2 ஓவர்களை கலந்து எப்படியாவது பந்து வீசுவது என்பதுதான் முடிவாக இருந்தால் இலங்கை அணி அதை சரியான முறையில் செயற்படுத்த வேண்டும். ஆனால் ரசிகரது கேள்வி, ஜனித் எனகே பாவம் இல்லையா, ஒரு நாள் போட்டிகளில் சிறப்பாக எங்களை பல போட்டிகளில் காப்பாற்றியவர் அண்மை காலத்தில் அவருக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து பார்க்க வேண்டாமா என்று கேட்கின்றார்கள். இது தேர்வாளர்களின் கவனத்துக்கு. கௌஷல் சில்வா இலங்கை அணிக்காக 39 டெஸ்ட் போட்டிகளை ஆடி 2000க்கும் மேற்பட்ட ஓட்டங்களை பெற்றுக் கொண்டு வருவர். 200க்கும் மேற்பட்ட முதல் தர போட்டிகளில் ஆடியிருக்கின்றார். லிஸ்டே போட்டிகள், அதுபோல 30 T20 போட்டிகளையும் தன்னுடைய கழகம் SSC கழகத்துக்காக ஆடியிருக்கிறார். இலங்கையின் மிக அனுபவம் வாய்ந்த டெஸ்ட் துடுப்பாட்ட வீரராக 3 சதங்களை பெற்று நம்பகமான ஒரு வீரராக ஒரு காலகட்டத்தில் இருந்தவர். 2018 அவர் டெஸ்ட் போட்டிகளிலிருந்து ஓய்வு பெற்ற பிறகு இன்னும் ஒரு வருட காலம் SSC அணிக்காக முதல் தர போட்டிகளில் ஆடிய பிறகுதான் பயிற்றுவிப்பில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார். இப்போது ஹாங்காங் அணியின் புதிய பயிற்றுவிப்பாளராக பொறுப்படுத்து அவரது 3வது போட்டியை இலங்கை அணிக்கு எதிராக. எனவே தன்னுடைய பார்வையில் பல வியூகங்களை அவர் சொல்லிக் கொடுத்திருக்க கூடும். அவரது பார்வையில் இந்த ஹாங்காங் அணி வளர்ந்து வருகின்ற அணி, எதிர்வரும் நாட்களில் காணப்படுகின்ற சவால்களுக்கு முகம் கொடுக்க அவர்கள் இப்படியான பெரிய அணிகளோடு அடிக்கடி மோத வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். தன்னுடைய அணியில் இருக்கின்ற சில மூத்த வீரர்கள் மீது அவருக்கு நம்பிக்கை இருக்கிறது. இதில் சுவாரஸ்யம் என்னவென்று சொன்னால், கௌஷால் சில்வாவை விட வயது கூடிய ஒரு சில வீரர்கள் இந்த ஹாங்காங் அணியில் இருப்பதுதான்.
அதில் முக்கியமானவராக நான் பார்ப்பது பாபர் ஹயாத். அவர் தான் இதுவரை காலமும் ஹாங்காங் அணிக்காக அதிகூடிய 2020 சர்வதேச ஓட்டங்களை பெற்றவராக இருந்தார். அண்மையில் தான் கடந்த போட்டியில் தான் நிசாகத் கான் அவரை முந்தியிருந்தார். நிசாகத் கானும் ஒரு தரமான துடுப்பாட்ட வீரர். இதுபோல அவர்களது அணியின் முக்கியமான சுழல் பதவிச்சாளர் இருக்கின்றார். இன்றைய நாளில் இலங்கை அணிக்கு வில்லனாக விளங்கக்கூடிய ஏசான் கான் நீண்ட காலம் போட்டிகளில் ஆடிய ஒருவர். அதிகமான விக்கெட்டுகளை 100க்கும் மேற்பட்ட விக்கெட்டுகளை ஹாங்காங் அணிக்காக வீழ்த்தியிருக்கின்றார். இந்த இலங்கை அணியின் இடதுகை துடுப்பாட்ட வீரர்கள் நிறைந்த ஒரு துடுப்பாட்ட வரிசைக்கு அவர் ஒரு சவாலாக இருப்பார் என்பது எதிர்பார்க்கப்படக்கூடிய ஒன்று. இது மட்டுமல்லாமல் இந்த ஹாங்காங் அணியை பொறுத்தவரையில் முதல் தடவையாக இலங்கை அணிக்கு எதிராக எந்த ஒரு சர்வதேச போட்டியிலும் ஆடுகின்ற வேளையில் அவர்களது அனுபவம் வாய்ந்த விக்கெட் காப்பாளரும் துடுப்பாட்ட வீரருமான ஜீஷான் அலி, அணித்தலைவர் யாசி முர்தசா கடந்த போட்டியில் கூட 4 ஓவர்களை முழுமையாக பந்து வீசி துடுப்படுத்த ஆடியும் இருந்தார். இப்படியான வீரர்கள் கவனிக்கக்கூடிய வீரர்கள். எனவே நாங்கள் இலகுவாக எடுத்துக்கொண்டு இலகுவாக இந்த அணியை தாண்டி செல்லலாம் என்று சொல்லி ஆடிவிடக்கூடாது. இலங்கை அணியை பொறுத்தவரைக்கும் துடுப்பாட்ட பந்துவீச்சு கடத்தரப்பு என்று அனைத்தையும் மிக நேர்த்தியான முறையில் செய்ய வேண்டும். இதே போல நாணய சுழற்சியில் வந்தால் இலங்கை அணி எடுக்கக்கூடிய முடிவு என்ன என்பதை நான் ஆர்வத்தோடு பார்த்திருக்கிறேன். இந்த மைதானத்தில் பெரிய அளவு ஓட்டங்கள் பெற முடியாது. 180 200 ஓட்டங்களெல்லாம் தாண்டுவது சிரமம். 150 160 என்பது கணக்காக மிகச்சிறப்பான முறையில் தடுத்து ஆடக்கூடிய, டிஃபென்ஸ் செய்யக்கூடியதாக இருக்கும். இலங்கை அணி இனி வரப்போகின்ற சூப்பர் 4 சவால்களை முகம் கொடுப்பதாக இருந்தால் இந்த நாளில் ஒரு சவாலாக எடுத்துக்கொண்டு நாணய சுழற்சியில் வந்து முதலில் துடுப்படுத்த ஆடி ஒரு 160 170 ஓட்டங்களை பெறுவதற்கான முயற்சியை மேற்கொண்டு அதற்கு பிறகு பந்து வீச்சின் மூலமாக கட்டுப்படுத்த வேண்டும். அதை இலங்கை அணி செய்யுமா என்பதைத்தான் ஆர்வத்தோடு பார்த்திருக்கிறேன். இன்னும் ஒரு சுவாரஸ்யமான விடயம், நேற்றைய நாளில் இந்தியா பெற்றுக்கொண்ட வெற்றியின் மூலமாக இந்தியா இலங்கையின் சாதனை ஒன்றை சமப்படுத்தியிருக்கிறது. இலங்கை பங்களாதேஷ் அணிக்கு எதிராக பெற்றுக்கொண்ட வெற்றி ஆசிய கிண்ண போட்டிகளில் அதிகமான வெற்றிகளை பெற்றுக்கொண்ட அணியாக இலங்கையை மாற்றியிருந்தது. சர்வதேச போட்டிகள், அதாவது ஒரு நாள் போட்டிகள், 2020 போட்டிகள் இரண்டையும் சேர்த்து இலங்கை அணி 66 போட்டிகளில் பெற்றுக்கொண்ட 45 வெற்றிகளை நேற்று இந்தியா சமப்படுத்திக் கொண்டது. 65வது போட்டியில் பாகிஸ்தான் அணிக்கு எதிராக பெற்றுக்கொண்ட வெற்றி இந்தியாவின் 45வது வெற்றி. எனவே பார்க்க போனால் ஆசிய கிண்ண போட்டிகளில் இந்த இரண்டு அணிகள் தான் ஒன்றுக்கொன்று சவால். வழமையான நாங்கள் சொல்கின்ற இந்திய பாகிஸ்தான் என்று சொல்லி அந்த விடயம் இல்லவே இல்லாமல் அடிபட்டு போகிறது. காரணம், இதுவரைக்கும் இந்தியா 8 கிண்ணங்களையும் இலங்கை 6 கிண்ணங்களையும் வென்றெடுத்திருக்கிறது. அதிகமான இறுதிப் போட்டிகளில் சந்தித்துக் கொண்ட அணிகளும் இந்த இரண்டு அணிகள் தான். இம்முறையும் இந்திய பாகிஸ்தான் இறுதிப் போட்டிக்கான வாய்ப்பே இல்லை என்று சொல்லி இப்போதைக்கு தெரிகிறது. அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் 2020 சர்வதேச போட்டிகளை நாங்கள் தனியாக எடுத்து பார்த்தால் இந்தியா அதிகமான வெற்றிகளை பெற்றுக் கொண்ட அணி 2020 சர்வதேச போட்டிகளாக ஆசிய கிண்ண போட்டிகள் இடம்பெற்ற வேளையில் நேற்று பெற்றுக்கொண்ட வெற்றியோடு இந்தியா 12 போட்டிகளில் 10 வெற்றிகள். இலங்கை இதுவரைக்கும் தான் ஆடிய 11 போட்டிகளில் 7 வெற்றிகள். பாகிஸ்தான் 12 போட்டிகளில் 6 வெற்றிகள். நேற்று கிடைத்த தோல்வி அவர்களுக்கு 6வது தோல்வி. இதற்கு அடுத்த இடத்துல இப்பொழுது முந்திக் கொண்டு வருகின்ற அணியாக ஆப்கானிஸ்தான் இருக்கிறது. மிக ஆபத்தான அணி. 9 போட்டிகளில் 5 வெற்றி 4 தோல்வி. பங்களாதேஷ் அணி 9 போட்டிகளில் 4 வெற்றி 5 தோல்வி. ஐக்கிய அரபு அமீரகமும் நாங்களும் கவனிக்கக்கூடிய ஒரு அணிதான். ஆனால் அவர்களுக்கு பெரிய அணிகளை தான் இன்னும் வெல்ல முடியவில்லை. அவர்கள் 8 போட்டிகளில் இப்போதைக்கு 3 போட்டிகளில் வெற்றி, 5 போட்டிகளில் தோல்வி.
எனவே இன்று இரவு 8 மணிக்கு இடம்பெறுகின்ற போட்டிக்கு முன்னதாக 5:30 இடம்பெறுகின்ற ஒமான் ஐக்கிய அரபு அமீரக போட்டியை ரசிப்போம். அந்த போட்டியில் காணப்படுகின்ற சுவாரஸ்யமான விடயங்களை இன்று இரவு இலங்கை அணியின் போட்டி முடிந்த பிறகு நேரலையில் வரும்போது உங்களுக்கு கொண்டு வருகிறேன். கவனிக்கக்கூடிய வீரர்கள், பிரகாசிக்கக்கூடிய இளைய வீரர்கள் ஆகியோரை அவதானித்துக் கொள்ளுங்கள். இலங்கை சார்பாக இந்த நாளில் மிகச் சிறப்பாக ஜொலிக்கின்ற வீரர் யார் என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்? காமெண்ட்ஸ் மூலமாக பதிந்து கொள்ளுங்கள். இதுபோல இன்று நீங்கள் அவதானிக்கின்ற ஒமான் ஐக்கிய அரபு அமீரக அணிகளுக்கு இடையிலான போட்டியிலும் இப்போதைக்கு உங்கள் ஆதரவு எந்த அணிக்கு, அதிலே யார் ஜெயித்தால் நல்லது, எதிர்காலத்து கிரிக்கெட்டின் எதிர்காலத்துக்கு நல்லது என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்? அதை பற்றியும் கமெண்ட்ஸாக பதிந்து கொள்ளுங்கள். இலங்கை அணி என்று ஈடுபடுத்தக்கூடிய 11 வரை யார் சரியாக கண்டுபிடிக்கின்றீர்களோ அவர்களது பெயர்களை சரியாக காமெண்ட்ஸ் எடுக்கின்ற பெயர்களை நான் இந்த இரவு நேரலையில் வரும்போது சொல்கிறேன். மீண்டும் சந்திப்போம்.